அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் pannai vivasayiங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாட்டு பண்ணையில் ஒரே நாள் நடந்த சோகமான மற்றும் சந்தோஷமான நிகழ்ச்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம மாடு வளர்க்குறதுனால எவ்வளோ தூரம் நம்ம வந்து பெருமை அடையலாம்னு நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம மாட்டு பண்ணைக்கு வந்து இந்த மாடு நம்ம வந்து வாங்கியிருப்போம். இவங்க வந்து ரெண்டு பல்லு கிடாரிங்க. இவங்க தலையீத்து தான். நம்ம எதனால தலையீத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம மாட்டு பண்ணையில் நிறைய ஈத்துக்கு இவங்களை வந்து வச்சுக்கலாம். அதே சமயத்தில் தலையீத்து ஃபஸ்ட்டு ஈத்து வந்து பால் கம்மி ஆகிட்டாலும் அடுத்தடுத்த ஈத்துக்கள் வந்து பால் கூடிடுவாங்க. ஸோ அதனால நம்ம வந்து வாங்கியிருக்கோம். தற்போது நம்ம மாட்டு பண்ணையில் வந்து ஹெச்எப் மாடு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சுத்த கருப்பு இருக்குங்க, அதுக்கப்புறம் செவலை மாடுகள் இருக்குது. இப்போ வாங்கிய மாடு வந்து ஹெச்எப் மட்டும் ஜெர்சியோட கிராஸாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மாட்டு பண்ணையில் அதிக பால் யார் தர்றாங்க அப்படின்னா, நம்ம சிலிப்பி தாங்க தர்றாங்க. அவங்க எவ்வளோ பால் அப்படின்னா பதிமூணு லிட்ரு. ஸோ வந்து இவங்களை வந்து ஓவர்டேக் பண்ணுறது வந்து அபி முடிகிறாங்களா என்னென்னு பார்ப்போம். இல்லாட்டி வந்து அவங்க அக்கா தான் வந்து இவங்களை வந்து ஓவர்டேக் பண்ணணும். இப்போ வந்து நம்ம மாட்டு பண்ணையில் வந்து சிலிப்பி மட்டும்தாங்க வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு வந்து பாலுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து வந்து பால் கம்மியாவாங்க. ஆனால் ரொம்ப வந்து குறைய மாட்டாங்க. ஆனால் அவங்க அக்கா வந்து கருப்பி வந்து ஸ்டார்டிங்கில் ரெண்டு மாதத்துக்கு வந்து நிறையா கறப்பாங்க. அடுத்து போகும்போது வந்து சடனாக மூணு லிட்ரு இப்படி வந்து குறைஞ்சிருவாங்க. ஸோ வந்து நம்ம மாடு பண்ணையில் நின்று கறக்கிறது நம்ம சிலிப்பி மட்டும்தான். அந்த சிலிப்பிக்கு வந்து இணையாக வந்து இன்னும் எந்த மாடும் வரலங்க. ஸோ இதுதான் நம்ம மாட்டு பண்ணையோட தற்போது வந்து நிலவரம். இப்போ நம்ம மாடு வளர்ப்பில் வந்து நமக்கு வந்து போதுமான வருமானம் அப்படின்னா கண்டிப்பாக வருது. ஸோ வந்து நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையமாக தான் இதை வளர்ந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதாங்க நம்ம மாடு வளர்ப்பில். இப்போ வந்து நம்ம மாடு வளர்ப்பில் எதனால பெருமை அடையலாம்னு நம்ம பேச போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் இன்றைக்கி வந்து தட்டை அறுத்துட்டு இருந்தேன். நம்ம தட்டை இருக்கிற காட்டு பக்கத்தில் ஒரு பாலம் கட்டிட்டு இருக்காங்கங்க. அந்த பாலத்துக்குள்ள வந்து நிறையா அக்காவங்க அண்ணாவங்களாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அந்த மிஷின் வந்து அந்த அந்த வண்டி ஓடுற சவுண்டு அவ்வளோ ஒரு இறைச்சலாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் நானே தட்டை அறுக்க முடியாமல் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ அந்த அக்காவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ இப்படி வந்து நிறையா மிஷினில் வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி வண்டி வண்டி வாகனம் இந்த இறைச்சலில் ஓட்டுறவங்களும் இருக்காங்க. அப்படி வந்து அவங்களுக்கு மத்தியில் நம்ம வந்து மாடு வளர்ப்பு வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த காற்று இயற்கை சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ சவுண்டில் வேலை பார்க்குற அந்த அக்காவங்களுக்கு வந்து ஹெட்ஸ் ஆஃப் சொல்லிவிட்டு நான் வந்து தட்டை அறுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சொல்லிக்கலாம், நம்ம மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது மாடு மேய்க்கிறேன் அப்படிங்கிறது பெருமையாகவே சொல்லிக்கலாம். நானும் நான் மாடு மேய்க்கிறேன் அப்படிங்கிறது பெருமையாக சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து இன்றைக்கி வந்து தட்டை வந்து கொஞ்சம் வெயிட்டுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம உள்ளே போய் வர தூக்கிட்டு வர முடியாது. பாதையில் நம்ம டிராக்டர் நிப்பாட்டி தலசமையாக கொஞ்சம் தூரம் வந்து குழி மேடெல்லாம் கடந்து நம்ம கொண்டு வந்து போட்டிருப்போம். வெயிட் அப்படிங்கிறதெல்லாம் அப்படி தான் நம்ம ஸ்லோ மோஷனில் தான் வந்துட்டுருப்போம். அடுத்து வந்து நம்ம மாட்டுப்பண்ணையோட ஒரு சோகமான பதவி என்ன அப்படின்னா, நம்ம மாட்டுப்பண்ணையில் வந்து பைரவி வந்து நம்ம வந்து சேல் பண்ணியிருப்போங்க. இப்போ வந்து நம்ம அபியை பிடிச்சிட்டு வர்றேன், நான் பைரவி வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. நம்ம விலையெல்லாம் அவங்கள நம்ம பேசிட்டாங்க. ஸோ வந்து நம்ம வந்து அந்த ஒரு ஒரு நிமிஷம் கூட அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்கு வந்து இல்லாமல் போயிடுச்சு.
இப்போ இவங்க தாங்க பைரவி, இவ வந்து குட்டி மகி. ஸோ ரெண்டு பேரும் கண் கலங்கிட்டாங்க. நானுமே அந்த தருணம் உண்மையாலுமே கண் கலங்கிட்டேங்க. என்னதான் நம்ம வந்து ஒரு பொருளாதாரம், நம்ம மாடு வளர்ப்பு அப்படி இப்படின்னு சொல்லி பேசினாலுமே கூட நம்ம அவங்க கையை விட்டு போகும்போது நம்ம வந்து அந்த ஒரு தருணத்தை வந்து நம்ம சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லை. ஸோ வந்து நம்ம தெரிஞ்சவங்களுக்கு தான் இவங்களை நம்ம சேல் பண்ணியிருக்கோம். அங்கே நம்ம வீட்டில் இருந்ததோடு அவங்க நல்லாவே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரே மாடு தான் அவங்க வீட்டுக்கு இவங்க. ஸோ வந்து அங்கேயும் செல்லமாக தான் வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இவங்க வந்து இவங்களுக்கு வந்து நான் பெரிய விடை கொடுத்துட்டேன். அதுவும் அந்த குட்டி மையை வந்து நான் தடவி விட்டேங்க. அது அந்த தருணம் வந்து இன்னுமே கண் கலங்கிட்டேன். ஸோ வந்து இப்படியே இவங்க வந்து போயிருப்பாங்க. இதுதான் நம்ம மாடு வளர்ப்பில் அப்படிங்கிறது ஒரு நாள் நடந்த எனக்கு ஒரு மணி நேரத்துலங்க நம்ம வந்து அந்த மாடை பிடிச்சிட்டு வரேன், இவங்க வந்து வெளியில் போகிறாங்க. ஸோ இதுதான் அன்னைக்கு வந்து நடந்தது. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவு அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து பாய் பெறுவது உங்கள் pannai vivasayi. தேங்க்யூங்க.